வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ராவணனுக்கு சாபமிட்ட பெண்கள் யார் யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் வர ராவணன் அசுர இனத்தைச் சேர்ந்த பேரரசனாக இருந்தபோதும் அவனது சிறந்த சிவபக்தி காரணமாக ராமருக்கு இணையாக கடைசி வரை பேசப்பட்டு வந்தான். ராவணனின் மனைவி மண்டோதரி பேரழகியாகவும் கற்பில் சிறந்தவளாக இருந்தபோதும் அவளால் ராவணனை நல்வழிப்படுத்த முடியவில்லை. மேலும் ராவணன் பெண்ணாசை கொண்டவனாக இருந்ததால் கண்ணில் கண்ட அழகிய பெண்களையெல்லாம் கவர்ந்து சென்று சிறை வைத்து மானபங்கப்படுத்தினான். அதனால் ராவணனின் சிறையில் எண்ணற்ற தேவலோக கந்தர்வ பெண்களும் மானிட அரக்கர் இன பெண்களும் இருந்தனர். இந்நிலையில் ராவணனுக்கு எந்தெந்த பெண்கள் எதற்காக சாபமிட்டனர் என்றும் ராவணன் அழிவுக்கு எந்த பெண் காரணமாக இருந்தாள் என்றும் பார்க்கலாம். விஸ்வரவஸ் முனிவருக்கும் அசுர குலத் தலைவர் சுமாலியின் மகள் கேகசிக்கும் பிறந்த ராவணன் சிறந்த சிவபக்தனாக திகழ்ந்தான். 4 வேதங்களில் ஒன்றாகிய சாமவேதத்தில் ராவணன் பெரும் நிபுணனாக விளங்கினான். சிவபெருமான் மீதிருந்த அதீத பக்தி காரணமாக ஒரு சமயம் சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாய மலையையே பெயர்த்தெடுத்து இலங்கைக்கு கொண்டு செல்ல ராவணன் விரும்பினான். இதையடுத்து தனது வலிமையான 20 கைகளால் கைலாய மலையை பெயர்த்த போது சிவபெருமான் கோபம் கொண்டு தனது கால் கட்டை விரலால் லேசாக தரையில் அழுத்தினான். அதில் ராவணன் கைலாய மலைக்கு அடியில் சிக்கிக்கொண்டு கண்ணு மொழி பிதுங்க செய்வதறியாது விழித்தான். பின்னர் தனது தவறை உணர்ந்து கை நரம்புகளால் சாம கானம் பாடி சிவனை மகிழ்வித்தான். இதையடுத்து போனால் போறான் என்று சிவபெருமான் அவனை விடுவித்ததோடு அவனது பாடலுக்கு மகிழ்ந்து யாராலும் வெல்ல முடியாத ஆயுதம் ஒன்றையும் வழங்கினார். சிவபெருமானிடம் அடங்கி ஒடுங்கிய ராவணன் இலங்கைக்கு வந்து சேர்ந்ததும் யாராலும் வெல்ல முடியாத ஆயுதம் தன்னிடம் இருப்பதன் ஆணவத்தால் தேவர்களுக்கு கொடுமை செய்ய ஆரம்பித்தான். மேலும் ராவணன் தனது ஒன்றுவிட்ட மூத்த சகோதரன் குபேரனுக்காக தேவலோக சிற்பி விஸ்வகர்மா இலங்கையில் அமைத்த அழகிய நகரத்தையும் புஷ்பக விமானத்தையும் கைப்பற்றி அவனை நாட்டை விட்டு அடித்து துரத்தினான். அத்துடன் காமவெறி கொண்டு தனக்கு பிடித்த பெண்களையெல்லாம் இழுத்து வந்து அவர்களை தன்வசப்படுத்தினான். அப்போது ராவணன் தன் சகோதரனாகிய குபேரனின் மகனான நலகூபரனின் மனைவி ரம்பையையும் மானபங்கப்படுத்தினான். அதனால் விருப்பமில்லாத பெண்ணை இனி நீ தொட்டால் தலை வெடித்துச் சாவாய் என்று ராவணனுக்கு ரம்பை சாபமிட்டாள்.
காரணமாகவே சீதையை கடத்தி தூக்கிச் சென்ற பிறகும் ராவணன் அவளைத் தொடவில்லை. உயிருக்கு பயந்தே சீதையை தொடுவதற்கு ராவணன் அஞ்சினான். ரம்பை சம்பவத்திற்கு முன்னதாக விஷ்ணு பகவானையே மணக்க வேண்டும் என்று கடும் தவமிருந்த வேதவல்லி என்ற பெண்ணை வலுக்கட்டாயமாக ராவணன் இழுத்தான். அதனால் கடும் கோபமடைந்த வேதவல்லி, ஏ ராவணா, உனது நாடும் அழியும், நீயும் அழிவாய் என்று சாபமிட்டாள். மேலும் தான் வளர்த்த வேள்வி தீயிலேயே வேதவல்லி விழுந்து உயிரை விட்டாள். வேதவல்லியாக வந்த மகாலட்சுமியே மறுபிறவியில் சீதையாக பூமியில் அவதரித்தாள். பிரம்மாவிடம் வரம் பெற்ற காரணத்தால் மிகுந்த ஆணவத்தோடு இருந்த ராவணன் அன்னை பார்வதி தேவிக்கு மரியாதை செலுத்தாமல் அவதூறு பேசினான். அதனால் சினமடைந்த பார்வதி தேவியும் ஒரு பெண்ணால் உன் நாடு அழியும் என்றும் சாபமிட்டார். இவ்வாறாக மூன்று பெண்களிடம் ராவணன் சாபம் பெற்றதால் யாராலும் அழிக்க முடியாத வரம் பெற்றபோதும் மண்ணில் வீழ்ந்து மடிந்தான். மூன்று பெண்களிடம் சாபம் பெற்றிருந்தாலும் ராவணனின் அழிவுக்கு காரணமாக இருந்தது மற்றொரு பெண்ணும் அவனது உடன் பிறந்த தங்கையுமான சூர்பனகையே ஆவாள். ராவணன் தனது தங்கை சூர்பனகையை வித்யுத் ஜிகவன் என்பவனுக்கு மணமுடித்து கொடுத்திருந்தான். ஒரு சமயம் தனது ஆணவத்திற்காக தங்கையின் கணவனையே சிறிதும் இரக்கமின்றி ராவணனை கொன்றான். இதையடுத்து எனது கணவனை கொன்றவனை நானே கொல்வேன், என்னால் நேரடியாக முடியாது என்றாலும் அதற்கு தகுந்த மானிடனை கொண்டு ராவணனை அழிப்பேன் என்று சூர்பனகை சபதம் செய்தாள். அதன் பிறகே அவள் ராமரின் மீது ஆசை கொண்டு லட்சுமணனால் மூக்கறுக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டாள். இது குறித்து தன் சகோதரர்களான கர தூஷணர்களிடம் தெரிவித்த போது அவர்களை தனி நபராக நின்று ராமர் அழித்ததைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தாள். உடனடியாக இலங்கை சென்று ராமரின் மனைவி சீதையின் அழகு குறித்து பல மடங்காக பேசி அவளை அடையாவிட்டால் ராவணனுக்கு அவமானம் என்று தூண்டிவிட்டாள். சூர்பனகை விரித்த வலையில் சிக்கிய ராவணன் ராமரால் போரில் கொல்லப்பட்டான். ராவணன் இறந்ததைக் கண்டு மகிழ்ந்த சூர்பனகை ராமரையும் சீதையையும் வணங்கி சபதம் நிறைவேறிய திருப்தியையும் அடைந்தாள். நன்றி.